விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விஜய் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. இந்த மகிழ்ச்சி செய்தியால் உற்சாகத்தில் இருக்கின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயர் பதிவு செய்யப்பட்ட நிலையில் அதனை பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விநாயகர் சதுர்த்தி நாளன்று விஜயை வைத்து பஞ்சாயத்தை ஆரம்பித்துள்ளது பாரதிய ஜனதா கட்சி. அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வாழ்த்து சொல்லவில்லை என ட்வீட் செய்துள்ளார் பாஜக பிரமுகரான வினோஜ் பி. செல்வம். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்த ட்வீட்டை போடுவதற்காக இரவு 7 மணி வரை காத்திருந்தேன் என்றும், புதிய கட்சி தொடங்கியிருக்கும் விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வார் என எதிர்பார்த்தேன், ஆனால் சொல்லவில்லை என்றும் கூறியுள்ளார். சிறுபான்மையினர் மக்களை குஷிப்படுத்தும் அதே பழைய தந்திரத்தை விஜய் கடைபிடித்து இருக்கிறார் என்றும், திமுகவை காப்பியடிக்கும் அளவுக்கு விஜய் தரம் தாழ்ந்து போயிருக்கிறார் என்றும் மக்கள் சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.